Audio Jungle.
Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம தளபதி விஜயோட மகனான ஜேசன் சஞ்சய் விரைவில் இயக்குனராக அறிமுகமாகிறார். இந்த விஷயத்தை பற்றி கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். தளபதி விஜய் அவர்களின் மகன் ஜேசன் சஞ்சய் விரைவில் இயக்குனராக அறிமுகமாக போகிறார். இவர் இயக்கும் படத்தை லைக்கா நிறுவனம் தயாரிக்க உள்ளது. இந்த படத்தோட ஹீரோ, ஹீரோயின், இசையமைப்பாளர், மற்ற நடிகர்கள் குறித்து இதுவரை எதுவும் அறிவிக்கவில்லை. இதுவரை ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைகளில் பிஸியாக இருந்த ஜேசன் சஞ்சய் இப்போது படப்பிடிப்பிற்கு செல்ல ரெடியாகிவிட்டார். இந்த படத்தில் இன்னும் யார் யார் நடிக்கிறாங்க மற்றும் முழு விவரங்களை லைக்கா நிறுவனம் அறிவிக்க முடிவெடுத்துள்ளதாம். இதன்படி பார்த்தா ஜேசன் சஞ்சய் லைக்கா கூட்டணியில் உருவாகும் படத்தின் அடுத்த கட்ட அப்டேட்ஸ் வரும் பொங்கல் ஸ்பெஷலாக வெளியாக உள்ளதாக தகவல். இந்த புத்தாண்டுக்கு தளபதியோட அறுபத்தி எட்டாவது படத்தோட first look, second look, title ஆகியவை வெளியானது. அதேபோல் ஜேசன் சஞ்சயோட படத்தின் அப்டேட் வரவிருப்பது ரசிகர்களுக்கு சந்தோஷத்தை கொடுத்துள்ளது. ஜேசன் சஞ்சய் இயக்கும் முதல் படத்தில் விஜய் சேதுபதி அல்லது துருவ் விக்ரம் ஹீரோவாக நடிக்கலாம் என தகவல் கிடைத்துள்ளது. ஆனால் இப்போது கிடைத்துள்ள தகவலின்படி கவின் ஹீரோ என சொல்லப்பட்டது. எது உண்மை என இதுவரை இன்னும் தெரியாத நிலையிலே இருக்கிறது. பாருங்க, இந்த படத்தை பற்றி பார்க்கணுன்னா பேன் இந்தியா அளவில் ஐந்து மொழிகளில் ரிலீஸ் ஆகும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி உட்பட மொத்தம் பத்து மொழிகளில் இந்த படத்தை இயக்க சஞ்சய் முடிவு செய்துள்ளாராம். ஜேசன் சஞ்சய் அவர்கள் லண்டனில் சினிமா மேக்கிங் குறித்து படித்துள்ளார். யாரிடமும் உதவி இயக்குநராக வேலை பார்த்த அனுபவம் இல்லை. முதல் படத்திலேயே லைக்கா என்னும் பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனத்திடம் இணைந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வெற்றிகரமாக படத்தை இயக்க நாமளும் வாழ்த்துக்கள் சொல்லுவோம் நண்பர்களே.